எல்லோருக்கும் வணக்கம். நான் சண்முகன், பாஸ் மிஷினரி ஒர்க்ஸோட ப்ரொப்பரேட்டருங்க. நான் தேங்காய் மட்டை உரிக்கும் மிஷினை புதுவிதமாக பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா ரொம்ப காம்பேக்டாக இருக்கும், போர்ட்டபுளாக இருக்கும். யார் வேணாலும் ஆப்ரேட் பண்ணலாம். எந்த ஒரு ஸ்கில்லும் தேவையில்லை. மணிக்கு 1300 காய் உரிக்கும். காய் உடைக்காது. அதே மாதிரி உரிக்காமல் வர்றது அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்காது. சின்ன காய், பெரிய காய், பச்சை காய், காஞ்ச காய், எல்லா காயும் உரிக்கும். இதோட விலை 1,50,000 தாங்க. மானியத்துலேயும் கிடைக்கும். நீங்கள் ஒரு 35% மானியத்து வரைக்கும் வாங்கலாம். ஸ்டேட் கவர்மெண்ட்டில் ஸ்மாம் ஸ்கீமில் 50% வரைக்கும் மானியம் இருக்குது. ஸோ அவங்க பட்ஜெட் அலோகேட் பண்ணால் நம்ம அந்த மானியத்தை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு எப்படி பண்ணுறதுன்னு கைட் பண்ணி தரப்படும். கடந்த 3 நாளாக TEXVALLEY- யில் ஸ்டால் போட்டிருக்கோம். நல்ல வரவேற்பு இருந்ததுங்க. இப்போ அந்த இந்த ஈரோடு, அப்புறம் கோபி, அந்தியூர் சுற்று வட்டார மக்கள் அத்தனை பேர் வந்திருந்தாங்க. சிவகிரி எதிர்பார்க்கல, இவ்வளோ ஒரு ரெஸ்பான்ஸ் நான் எதிர்பார்க்கல. ஒடிசாவில் கூட இந்த அளவுக்கு ஒரு பொறுப்பான ஸ்பெசிஃபிக் ஆடியன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, டார்கெட்டட் ஆடியன்ஸ் வந்து நல்லா வந்தாங்க. ஒரு நாள் மிஸ் பண்ணிட்டேன், பட் 2 நாள் it's two good. வந்த ரொம்ப மகிழ்ச்சி. நிச்சயமாக அடுத்த இன்னும் அவங்க சில இன்புட் எல்லாம் கொடுத்தாங்க. அவங்களுக்கு தேவையான ப்ராடக்ட் நான் பண்ணி கொடுப்பேன். மிஷினோட கீ ஃபீச்சர்ஸ்னு எடுத்துட்டிங்கன்னா போர்ட்டபுளாக இருக்குதுங்க. இவ்வளோ காம்பேக்டில் வெறும் 190 தான் அதோட வெயிட்டு. ரெண்டாவது மணிக்கு 1360 நம்பர் ஒதுக்கிங்கிறதே நம்மளுக்கு தான். இந்த சிங்கிள் பீட் மிஷின் இந்த கேட்டகரியில் ரொம்ப ஸ்பெஷலான ஒன்று. மூணாவது ஸ்கில்ஸ் எதுவும் தேவையில்லை, யார் வேணாலும் ஆப்ரேட் பண்ணலாம். ஒரு ஷேஃபான டிசைனு, கை சிக்கிக்கும், ஏதாவது அடிபட்டுரும் அப்படிங்கிற ஒரு ஃபீலை யாருக்கும் இருக்க தேவையில்லை. ICR test சர்டிஃபைடுங்க அது. நாலாவது பார்த்தீங்கன்னா குளோபல் பேட்டன்ட் அப்ளை பண்ணியிருக்கோம். ஸோ இதை வந்து நம்மகிட்ட தான் கிடைக்கும். இதுக்குண்டான ஸ்பேர்ஸ் எல்லாமே சீப்பாக கிடைக்கும். டோட்டல் ஷாப்டே மாற்றணும்னு அவசியம் கிடையாது. ஒரு 10-15 வருஷம் அதோட செல்ஃப் லைஃப் வரும். இன்னொன்று, நீங்கள் போட்ட முதலீட்டை நல்ல ஒரு தேங்காய் வால்யூம் ஒரு நாளைக்கு 10,000 காய் உரிக்கிறீங்கன்னா 10-15 நாளில் உங்களால் எடுத்துட முடியும். Return on investment within 15 days எடுத்துடலாம். அப்புறம் எஸ்எஸ் பாடி துரு பிடிக்காது. இது பாருங்கள், SS 304 outer cover துரு பிடிக்காது, பெயிண்ட் அடிச்சது கிடையாது. ரயிலை அப்படியே டைரெக்டாக கவர் பண்ணியிருக்கோம். ரொம்ப ஒர்த்தாக இருக்கும். உங்களுக்கு ஓப்பன் வெதர்லாம் ஆப்ரேட் பண்ணலாம். இது மூடி வைக்கிறதுக்கு ஒரு பாலித்தீன் கவரெல்லாம் கொடுத்துருவோம். இதுக்குண்டான டூல் கொடுத்துருவோம். இதுக்குண்டான ஸ்பேர்ஸ் ஒரு செட்டு கொடுத்துருவோம். ஆல் டுகெதரே உங்களுக்கு ஒரு 1,50,000 தான். அதனால் ரொம்ப ஒர்த்தாக இருக்கும். உங்களுக்கு உங்கள் தேவைகளை வந்து தாராளமாக பூர்த்தி செய்யும் இந்த மிஷினு. அடுத்ததாக எக்ஸ்போர்ட் கோகனட்டுக்கு மேலே தாம்பூல காய் மாதிரி வேணும்னு கேட்டிருக்காங்க. அந்த மிஷின் ஆல்மோஸ்ட் ரெடி. அதுக்கும் நிதி பிரியாஸில் எனக்கு 10 லட்ச ரூபா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து அலோகேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ப்ராஜெக்ட்டும் ஃபினிஷிங் ஸ்டேஜில் இருக்குது. அதையும் பிப்ரவரி 10 ரிலீஸ் பண்ணலான்னு இருக்கேன். தேவைப்படுவோர் தாராளமாக என்ன கீழ்கண்ட முகவரிக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய லொக்கேஷன் வந்து காளப்பட்டி, கோயம்புத்தூருங்க. ஏர்போர்ட்லேருந்து 5 கிலோமீட்டர் தான். இப்போ வேணாலும் தொடர்பு கொள்ளலாம். வாட்ஸ்அப் நம்பரில் நான் கான்டாக்ட் பண்ணலாம். ஒரு வேளை கால் எடுக்க முடியல, பிஸியாக இருக்குன்னா வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் எனக்கு சேட் பண்ணிங்கன்னா எனி டைம் உங்களுக்கு வந்து நான் ஆன்சர் பண்ணுவேன். என்னோடய மொபைல் நம்பர் 8667874536.